மாறன் சீரியலில் நாளைக்கு அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி சொல்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டோன்னே நிச்சயமாக அந்த விஜய் கிட்டே தான் வந்து தப்பு இருக்குது. ஏன்னா எப்படி வந்து கார்த்திக் வந்து அம்மா மட்டும் எனக்கு வந்து இப்போ இருந்திருந்தா நிச்சயமாக வந்து எனக்கு ஆதரவாக வந்து சொல்லியிருப்பான், என் பையன் இப்படிலாம் வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டான் அப்படின்னு, எனக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு யாருமே இல்லையேடா அப்படின்னு சொல்லி மாறன்கிட்ட வந்து இப்போ கண் கலங்கி பேசினது எல்லாத்தையும் வந்து மாறன் புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்காமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து வீரா கிட்ட வந்து பேசிடலான்ட்டு போகிறப்ப மாறன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு கார்த்தி வந்து வீட்டு வாசல்லையே வந்து நின்றுட்டு இருக்காப்புல, எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் டக்குன்னு வந்துட்டு இவனுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிருந்தா கிட்ட பேசணும். பிருந்தா நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா இப்போ நீ முதல்ல வந்து இந்த வீட்டு வாசலில் நின்று பிரச்சனையை வந்து மேற்கொண்டு பெருசுப்படுத்தாத, நான் சொல்கிறத கேளு, நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறியா இல்லையா அப்படின்னு. ஆமாம் அப்படிங்கிறப்ப நீ முதல்ல வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலான்ட்டு வராங்க. வர்றப்ப நான் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்துடுறேன், நீ கொஞ்சம் நேரம் வந்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாறன் வந்து கிளம்பி போனதுக்கப்புறமா இந்த பக்கம் என்ன நீ மட்டும் வர அப்படின்னு வீரா வந்து வீட்டுக்கு கேட்குறப்ப தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இல்லை அவன் கார்த்தி வர்றேன்னு சொல்லியிருக்கான், கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட யார்கிட்டயோ பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து கார்த்தி வந்து அப்படியே தள்ளாடிக்கிட்டே வந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே ராமச்சந்திரன் பார்த்துட்டு இன்னும் வந்து நாளுக்கு நாள் வந்து இவனுக்கு வந்து பாரேன், இவனை போய் நான் ரொம்ப வந்து நம்பினேன்னு, இப்போ வந்து எவ்வளோ நாளுக்கு நாள் மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கான், இவன் ஏன் தான் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி கிட்ட வந்து சொல்கிறப்ப மாறன் வந்து அழைச்சிட்டு போய் ம கார்த்திகை வந்து அப்படியே படுக்க வைக்கிறாங்க மெத்தையில் தூங்கலான்ட்டு. அப்போ தான் புலம்பிக்கிட்டே இருப்பார், நான் எந்த தப்பும் செய்யலை, யார் சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, ஏன் தான் இப்படி வந்து என் வார்த்தையை யாரும் நம்ப மாட்றாங்க, எனக்குன்னு யாருமே இல்லையா அப்படின்னு வந்து மறுபடியும் சொன்னதையே திரும்ப புலம்புனோடனே, டேய் நீ நிம்மதியாக தூங்குடா, உன் வாழ்க்கையை சரி பண்ண வேண்டியது பிருந்தா வாழ்க்கையை சரி பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அங்கே தூங்க வச்சுட்டு இந்த பக்கமாக கரெக்டாக வந்து வராங்க. வர்ற சமயத்தில் தான் இங்கே விஜய் வந்து நம்ம ஏதாவது வந்து அழுது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து வள்ளியம்மா கிட்ட போய் வந்து அவங்களோட ஆதரவை வந்து நல்லா வந்து பலப்படுத்திக்கணும் உறவை அப்படிங்கிறதுக்காக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அழுதுகிட்டே, நான் என்ன சொல்கிறேன்னே எனக்கு தெரியல, என் வாழ்க்கை வந்து இப்படி வந்து ஆகிப்போச்சு, கார்த்திக் வந்து மச்சான் ஏன் தான் வந்து இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு, அவர் எப்போவுமே இப்படித்தானா, அப்போ என் வாழ்க்கை வந்து என்ன முடிவு, இப்படியே எதை நோக்கி போக போகுது அப்படின்னு சொல்லி அழுகுற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அது தெரியாமல் இந்த பக்கம் வள்ளியம்மா வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத, கார்த்திக் வந்து நான் ரொம்ப நல்லவன், அவனை நல்லா தான் வளர்த்துருக்கேன், அப்படி இருந்தால் ஏன் இப்படிலாம் வந்து நடக்க போகுது, அவர் இப்படிலாம் வந்து டெய்லி வந்தால் நான் என்ன செய்கிறது எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து மெதுவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மனசை வந்து கரைச்சி அப்படியே வந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் அந்த சமயத்தில் கரெக்டாக வீரா வராங்க. வந்தோன்னே டக்குன்னு வந்து விஜய் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே, இல்லை என்னுடைய வாழ்க்கை வந்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப இவ சரி இவ பேசுகிறது இவ புலம்பிக்கிட்டு இருக்கா, இவங்களுக்கு இவங்க ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எதுக்கு நம்ம இதை கேட்டுக்கிட்டு முதல்ல கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா வந்து கிளம்பி வ மாறன் ரூமுக்கு வராங்க. வந்தோடனே தான் வந்து இங்கே வீரா வந்து ஒரே யோசனையோடு இருக்கா. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப தான் மாறன் கிட்ட வந்து இல்லை விஜி இந்த மாதிரி வந்து கார்த்திக் வந்து இப்படி வந்ததுக்கு தள்ளாடிக்கிட்டே வந்தான்ல, அதை நினச்சி அழுதுகிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப, ஆமாம் அழுது அழுது தானே வந்து எல்லா விஷயமும் நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து அதிரடியாக வந்து ஒரு செகண்ட் வந்து மனசுக்குள்ளே வந்து யோசிக்கிறாங்க. என்ன மாறா எதுவுமே பேசாமல் இருப்ப, எப்போதும் எடுத்தோன்னே வந்து சொல்லுவியே அப்படிங்கிறப்ப, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, எல்லா பிரச்சனையும் வந்து நான் கூடிய சீக்கிரம் வந்து பிருந்தாவும் சரி இந்த கார்த்திக்கு விஜி எல்லா பிரச்சனையும் வந்து நான் சரி செய்கிறேன் அப்படின்னு மாறன் வந்து வீரா கிட்ட சொல்கிறப்ப, ஆமாம் என்ன இது எப்படி செய்ய முடியும், விஜி பிருந்தாவோட வாழ்க்கை வந்து இனிமேல் நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து சொல்கிறப்ப, இல்லை நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது, அது என்னால் இப்போதைக்கு வந்து உறுதியாக சொல்ல முடியாது, நான் எதுவாக இருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சிட்டு பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் என்ன இது, அதான் கண்மணி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணாங்கிற விஷயத்த வந்து இவன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டோம், அப்படி இருந்து இவன் வந்து இப்போ புதுசாக ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறானே அப்படின்னு வீரா வந்து லைட்டாக யோசிக்கிறாங்க. ஒருவேளை விஜி மேலே தப்பு இருக்குமோ அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.